அனைவருக்கும் வணக்கம். அதிமுக சார்பாக இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்திற்கு பத்திரிகையாளர்களை வர வேண்டாம் என்று நமது மேயர் அவர்கள் கூறினார்கள். பத்திரிகையாளர்கள் வந்து எங்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை அவரிடம் கூறினால், மேயரிடம் கூறினால், அவர்கள் சென்று அந்த பத்திரிகை வாயிலாக எங்களுடைய வார்டுக்கு நாங்கள் என்ன கேட்டிருக்கிறோம், என்ன அவங்க கொடுத்தாங்க, என்ன செய்யலைன்றது கொடுக்கறது தான் நாங்கள் பத்திரிகையாளர்களை வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம். அந்த பத்திரிகையில வரக்கூடாதுன்றது நாங்கள் கடுமையாக வண்டிக்கிறோம். அப்பயும் நான் கேட்டேன் மேயர் சாரை, சார் நீங்கள் வந்து பத்திரிகையில் வராதான்னு சொல்றதுக்கு நாங்கள் என்ன ஊழலை பற்றி பேசுகிறோமா, இல்லை இந்த மே மேயரை பற்றி பேசுகிறோமா, கமிஷனரை பற்றி பேசுகிறோமா, இல்லை ஏதாவது இந்த நகராட்சியை பற்றி நாங்கள் தரைக்குறவா பேசுகிறோமா அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அதே அதே போல் நமது மாமன்ற உறுப்பினர் எனது பக்கத்தில் இருப்பவர்கள் கூறினார்கள், சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கடுமையான லஞ்சம் வாங்குறாங்க, இபி ஆஃபீஸில் லஞ்சம் வாங்குறாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் லஞ்சம் வாங்குறாங்கன்னு அவங்கெல்லாம் குறை கூறினார்கள். அந்த குறையை நீங்கள் கூறுவதற்காகத்தான் இந்த மாமன்றத்தில் எல்லாம் வைக்கப்படுகிறது. ஏன் நீங்கள் பத்திரிகையாளர்கள் வேண்டாம் என்று கடுமையாக நீங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய பதில் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல் நமது அதிமுக சார்பில் இருக்கின்ற கவுன்சிலர்களுக்கு இவங்க வந்து எந்த வேலையும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. கேட்டால் செஞ்சிடறோம் செஞ்சிடறோம்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன வேலைங்களை மஞ்சுநாத் அவங்க தான் லேட்டுங்களை வந்து வச்சுக்கிறாங்க. இவர் ஒரு ஏரியா பற்றி எங்கள் ரஜினி கேட்டார், அதை பற்றியும் கேட்கல. கேட்டட் கம்யூனிட்டி கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு எங்கள் அசோக்குமார்ட்டும் கேட்குறாங்க, அதை பற்றியும் கேட்கல. ஸ்ரீராம் அவங்க வந்து போரை பற்றி கேட்டாங்க, அதை பற்றி எந்த பதிலும் சொல்ல. இந்த மாதிரி பல கோரிக்கைகள் வந்து இவங்க வந்து சொல்றது இல்லைன்றாங்க. இதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வைக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று நடத்த போகிறோன்ட்டு நாங்களும் எங்கள் கவுன்சிலருங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு ஒன்று செய்யலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிக்கிறோம் சார். நாங்கள் இந்த கார்பரேஷனால இந்த கார்பரேஷனுடைய டேக்ஸ் தான் வாங்குறாங்க ஒழிய இன்னும் நகராட்சியுடைய வேலை தான் நடந்துட்டு இருக்குது. கேட்டால் ஊழியர்கள் இல்லை ஊழியர்கள்ன்றாங்க, ஆனால் டேக்ஸ் மட்டும் வாங்கிட்டே இருக்கிறாங்க, கார்பரேஷன் டேக்ஸ். அந்த டெவலப்மெண்ட் வந்து எதுவுமே இல்லை சார். நீங்கள் எது போய் கேட்டாலும் செஞ்சிடறோம் செஞ்சிடறாங்க, சொல்லியிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோன்றாங்க ஒழிய எதுவுமே செஞ்சதில்லை சார் இது வரைக்கும். நீங்கள் வந்து எங்கள் வார்டில் வந்து ஒரு வார்டில் போயிட்டு நீங்களே போய் நேராக போய் கேட்டு பாருங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்ட்டு. எந்த வார்டையும் வேலை நடக்குது. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு இந்த நாலு வருஷத்துக்கு அஞ்சு கமிஷனர் மாறிக்கிறாங்க. இவங்க ஒரு ப்ராஜெக்ட், அவங்க ஒரு ப்ராஜெக்ட், அவங்க ப்ராஜெக்ட் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறதுல எதுவும் வேலையும் நடக்கிறதுல இருந்து. அதே மாதிரி எங்களை எது எங்கள் பக்கத்துல இருக்கிறவங்க விடிய அரசுக்காரங்களே வந்து மேயரை வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து இடத்துக்கு கண்டிப்பாக இந்த பத்திரிகையாளர்கள் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ நீங்க பேட்ச் அணிந்து வந்திருக்கீங்க.
Sir, justice for Ajith.
அது என்ன கண்டிச்சு வந்திருக்கீங்களா? என்ன காரணத்துக்காக?
சார், இந்த விடியா திமுக அரசின் எங்களுடைய பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் பழனிசாமி அவர்கள் எத்தனையோ போராட்டங்களில் இந்த டெத் ஆஃப் லாக் ஆஃப் டெத்தில் வந்து முடிஞ்சது இந்த அஜித்குமாருடைய. சார், எத்தனையோ கொள்ளையடிச்சவங்களெல்லாம் வந்து கொலை பண்ணால் தமிழ்நாடு சுத்தாயிடும் சார். டாஸ்மாக்ஸில் கொள்ளடிச்சவங்களும், இபியில் கொள்ளடிச்சவங்களும், பிடபிள்யூல கொள்ளடிச்சவங்களும் அத்தனையும் முடிஞ்சுன்னா எல்லாம் லாக் ஆஃப் டெத்தில் முடிஞ்சிடும் சார். அதை விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் ஒருத்தர் ட்ரக்ஸில் எத்தனையோ கோடி சம்பாரிச்சிட்டு அந்த கட்சிக்காரங்க கொடுத்துட்டு போனார். அதை பற்றி ஏன் சார் நடக்கல? கள்ளக்குறிச்சிக்காரங்க ஏன் சார் அதை பற்றி நடக்கல? அதே போல் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பசங்க அவங்க ஏன் சார் அதை பற்றி கேட்கல? அதெல்லாம் விட்டுட்டு இந்த டெத் ஒன்று தான் காரணமா? ஏன் இவனை மட்டும் வந்து கொலை பண்ணணும் என்ற ஒரு இதுக்காக வந்து செஞ்சுக்கிறோம். அதே போல் அதை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து இந்த பேட்ச் வந்து அனுப்பிச்சு வந்துக்கிறோம் சார்.
தொடர்ந்து வந்து உங்களுடைய இப்ப மாமன்ற கூட்டங்கள்ல நீங்க வந்து ஒவ்வொரு சமயமும் உங்க வார்டு பத்தி வைக்கிறீங்க, சப்ஜெக்ட்ல வைக்கிறீங்க. அதுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை கொடுக்குறாங்க, அது நிறைவேற்றுறாங்க அவங்களுக்கு?
சார், ரிப்ளைன்னா நாங்கள் பத்து கேட்டால் ஒன்று கொடுப்பாங்க சார். அந்த ஒன்றும் பாதியில் தான் சார் நிற்கும்.
இது ஒன்றும் மெஜர்மெண்ட் போட்டு அந்த மெஜர்மெண்ட்டுக்கு ஒரு ரோடு காட்டுவாரு. அதுல அந்த இதுல வந்து நாலஞ்சு ரோடு இருந்தாலே அவர் மெஜர்மெண்ட் போட்டால் ஒரு ரோடு தான் வரும், இந்த மூணு ரோடு வராது. இப்போ பத்திரிகைக்காரர் வேண்டான்னு சொல்லும் போது, ஏன்னா மக்களோட சந்திப்பு நம்ம சந்திப்புற, நம்ம இங்க பேசும்போது நீங்க நம்மள இது பண்ற, அப்ப நம்ம பேசியிருக்க இல்லைன்னு மக்களுக்கு தெரியும். இப்ப நீங்க எதை வீடியோ பண்ணலையே எது பண்ணலைன்னா மக்களுக்கு நீங்க என்ன போய் சும்மா உட்காந்து டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வர்றதுக்காக போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து வீடியோ எடுத்து மக்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பதிவு பண்ணுவாருன்னு சொல்லும் போது அவரு நம்புவாரு, இல்லைன்னு எதுவும் நம்ப மாட்டாரு.
அதுக்காக தான் ஓட்டு போட்டோமா?
இந்த மாதிரி நம்ம பழைய தடவை வாட்டர் இஷ்யூஸு, இந்த லேஅவுட், புது லேஅவுட் அப்ரூவ்ட் இஷ்யூஸு, அது ஏன்னா டெட் எண்ட்ல வந்து நிறைய ப்ராப்ளம், தண்ணி அவுட் போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி இருக்கு நிறைய இடத்துல. இந்த மாதிரி போற இடத்துல வந்து லாக் பண்ணி விட்டாங்கன்னா அந்த லேஅவுட்ல இருக்கிற ஆள் வந்து கே கேள்வி கேட்கறது அந்த அந்த பகுதி கவுன்சிலர்ஸ், அந்த கவுன்சிலர்ஸ் வந்து இங்கே நேரடியாக கொண்டு வந்தாலும் அது தீர்வை காணாம ரொம்ப பாதிப்பாயிட்டு இருக்கு. போர் சப்போஸ் ஃபெயிலியர் ஆச்சு, அந்த போர் போட்டு ஃபெயிலியர் ஆச்சுன்னா அடுத்த போர் கொடுக்கணும், அந்த சப்ஜெக்ட் எடுக்க மாட்டாரு. இந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்கு. குப்பை குப்பையாகட்டும் அந்த மக்களுக்கு வரி, அதே அப்ரூவ்டு அப்ரூவ்டு இல்லாம நிறைய கட்டிட்டே இருக்காரு. ஏன்னா லஞ்சத்துல லஞ்சத்து மேல தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்தணும்னா நம்ம ஒரு போராட்டத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பா உண்ணாவிரமாகட்டும் போராட்டமாகட்டும் நம்ம இங்க நடத்த போற நகராட்சி முன்னாடி தான்.
இந்த டேக்ஸ் கட்டுறது தான் சார் அதிகமான பா மக்களுக்கு, இந்த கார்பரேஷன்ல குடிக்கிற மக்களுக்கு அத்தனை பேருமே டேக்ஸ் வந்து ஒரு பெரிய பாதிப்பு சார்.
அதே ஒண்ணு
ஆனால் அந்த டேக்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து அம்யூனிட்டிஸ் எதுவும் இல்லை.
அது வந்து இந்த ஜெனரல் ஃபண்ட்ல வந்து அமௌண்ட் இல்லை, லேபர்ஸ் கொடுக்கறதுக்கு அமௌண்ட் இல்லை, அமௌண்ட் இல்லைன்னு.
இதுதான் ப்ராப்ளம்.
இப்ப நம்ம ஆட்சி இருக்கும் போது அந்த அதே டாக்ஸ்ல தான் நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தீங்க. ஸ்கீம் ஸ்கீம் ஒர்க் ஸ்கீம் ஒர்க்ல தான் ஸ்கீம் ஒர்க்ன்னும் போது எவ்வளவு ஸ்கீம் ஒர்க் வந்தோட எவ்வளவு வேலை பண்ண முடியும். அப்ப ஜெனரல் ஃபண்ட்ல ஒரு டாக்ஸ் ஆகட்டும், அப்ரூவ்டு ஆகட்டும், இன்னொன்னு ஆகட்டும், இந்த ஃபண்டில் என்ன ஆகுது?
ஜெனரல் ஃபண்ட்ல சின்ன சின்ன வேலை செஞ்சதானே மக்களுக்கு இது சின்ன சின்ன வேலைகள் நாம இது பண்ண முடியும். ஓகே.